உங்கள் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என பிரார்த்தித்தவனாக, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. Ilmudeenism, மனம் என்னும் மருந்து. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. எல்லாருக்கும் எப்படி விருப்பம்னு சொன்னால், உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், கடமையை சரியாக செய்யணும், அந்த உண்மை, நேர்மை, தூய்மை இப்படியெல்லாம் வாழணும், இருக்கணும்ன்றது உண்மையாக எல்லாருக்கும் விருப்பம். ஆனால் மெஜாரிட்டி, பெரும்பான்மையாக நம்ம விரும்புகிறோமே தவிர அதை உள்ளார்ந்து விரும்புகிற இல்லை. இதான் உண்மை. பேச்சுக்கு, சொல்லுக்கு, வார்த்தைக்கு நாம் என்ன சொல்கிறோம்? உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணுமோ, நாங்கள் உண்மையாக தான் இருக்கோம், நேர்மையாக தான் இருக்கோம்னு சொல்லிக்கிறோம். ஆனால் நாமெல்லாம் உண்மையாக நேர்மையாக இருக்கிறோமான்றதை இந்த டெஸ்ட் மூலமாக, இந்த பரிசோதனை மூலமாக பார்ப்போம். ஒரு ஆஃபீஸ் எடுங்க, ஆஃபீஸ் அல்லது ஹாஸ்பிட்டல், ஒரு போலீஸ் நிலையம், ஒரு பாடசாலை, இப்படி ஏதாவது ஒரு நிறுவனத்தை எடுங்க, அல்லது வேலை செய்கிற இடங்கள் எடுங்க. இப்போ அங்கே அந்த நிறுவனத்தில் உண்மையும் நேர்மையுமா, மனச்சாட்சிக்கு உண்மை விசுவாசமா, உண்மையா நேர்மையா இருக்கிற ஒருவர் போறாரு. அவர் போய் சைன் வைக்க போறாரு. அங்கே டைமில் வந்துட்டு என்ன செஞ்சிருக்கேன்டா, 6:59 என்று போட்டிருக்கேன்னு வைங்க. இப்போ அவர் உண்மையாகவே 8 மணிக்கு போறாரு. இப்போ இவர் உண்மையானவர் தானே, நேர்மையானவர் தானே, உடனே என்ன செய்கிறாரு? உண்மையான டைமை 8 மணியை போட்டு சைனை வைக்காரு. இப்போ சிந்திச்சு பாருங்க, இவர படம் முடிஞ்சு, இவர படம் முடிஞ்சு, அதான உண்மை. இப்போ பிந்தி வாராக்கள் எல்லாரும் என்ன செய்வாங்க? ஏற்கனவே முன்னுக்கு சைன் வச்சாக்களும் என்ன செய்வாங்கன்னா, அவரை போட்டு நைவாங்க, குத்துவாங்க, உதைப்பாங்க, அடிப்பாங்க, துன்புறுத்துவாங்க, எல்லாம் செய்வாங்க. நீ எல்லாம் ஒரு மனுஷனா? உங்களோட உண்மை நேர்மையை இதிலான காட்டணும். நீங்களாம் ஒரு மனுஷனா? 6:59 போட்டிருந்தா 7 மணியை வச்சு சைனை வச்சுட்டு வாரானு, பின்னுக்கு வாரான் எங்களுக்கு ரெண்டு. இப்போ வளைஞ்சிருந்து என்னத்தை போதிக்காங்க? உண்மையை நேர்மையை போதிக்காங்களா, இல்லை பொய்யையும் புரட்டையும் போதிக்காங்களா? சிந்திச்சு பாருங்க. வளைச்சிருந்த ஸ்டாஃப், வளைச்சிருந்த எல்லாரும் வந்துட்டு என்னத்தை போதிக்காங்க? அந்த அண்டு ஃபுல்லாக, அந்த நாள் ஃபுல்லாக அந்த ஆஃபீஸில், அந்த நிலையத்தில் என்ன நடக்கும், என்னத்தை பேசுவாங்க? அவர் என்னமோ பெரிய உத்தம மாதிரி பிந்தி டைமை போட்டாரு பாரு, கொஞ்சம் மாதிரி போட்டிருக்கப்படாத, இன்றைக்கு நம்ம ஒரு 4 அடி பட்டுட்டு முழுது பேர் வாய் 100க்கு 90 வீதமான ஆட்கள், 95 வீதமான ஆட்கள் இதையே பேசுவாங்க.
அந்த நேர்மையா உண்மையா இருந்த மனுஷனுக்கு அந்த ஆண்டு ஃபுல்லா கெட்ட பேர். இதுதான் யதார்த்த ரீதியான உண்மை. இன்றைக்கு நம்முடைய அனைத்து விதமான காரியங்கள் எடுத்தாலும் இப்படித்தான் போய்க்கிருக்கு. நாம உணரலை, நாம சிந்திக்கலை, நாம உணரலை. நாம உண்மையா நேர்மையா இருக்க ஆசைப்படுறோம், இறைவனுக்கு விசுவாசம் இருக்க ஆசைப்படுறோம். ஆனா எதுவுமே உண்மையா உணர்வு ரீதியா, மனச்சாட்சி ரீதியா, உள்ளரிக்க ரீதியா எதுவுமே இல்லை. எல்லாம் நாக்குல தான். இது யாருக்கு பொருந்துமெண்டா, இப்படி யார் நேரத்தோட செஞ்சிருக்காவோ அல்லது யார் செய்ய இருக்காவோ அவங்களுக்கெல்லாம் இது பொருந்தும். உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்காக்களுக்கு இது பொருந்தாது. உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்தா இந்த உலகத்தில் வாழவே இயலா. அதாவது புரட்டு புறம் இல்லாமல் அந்த மார்க்கத்தில் செல்லவே இல்லை. அவங்களோட அநியாயம் அட்டூழியம் என்ற பக்கம் போயே ஆகணும். இதுதான் யதார்த்தம். யார் உண்மையாக நேர்மையாக இருக்காங்களோ அவங்களெல்லாம் இந்த உலகத்தில் மெஜாரிட்டி பொய்யரிக்கிறதாலே கஷ்டப்படுவாங்க. இதுதான் உண்மை. மனசை பத்திரமா பார்த்துக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.